SUGAN'S HOME oda chapati recipe உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ரகசியமா. முழு கோதுமையை அரைச்சுக்குவேன். அது கூடவே வெள்ளை சோயா, சீரகம், வெந்தயம் நல்லா கலந்து விட்டு அரைச்சுக்கணும். ரெடிமேட் பேக்கெட் மாவு வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். கோதுமையா வாங்கி காய வச்சு அரைச்சு சுட்டா சப்பாத்தி மெத்து மெத்துன்னு இருக்கும். சிம்பிள் டிப்ஸை ஃபாலோ பண்ணா போதும், சப்பாத்தி வரட்டி மாதிரி இல்லாம 2 நாள் வச்சாலும் சாஃப்டா இருக்கும். மாவை நல்லா நைஸா அரைச்சுக்கணும். மாவு பிணையும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒட்டுக்கா தண்ணியை ஊத்தாம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு தெளிச்சு கெட்டியாவும் இல்லாம இலக்கமாவும் இல்லாம மாவை பிணைஞ்சுக்கணும். எங்க மாமியார் மாவு பிணையிற அழகே தனிதான். மாவு பிணையிற பாத்திரத்துல எதுவுமே இருக்காது. நல்லா சுத்தமா உருட்டி பிணைஞ்சு எண்ணெய் வைக்கும் போது தட்டுக்கு சைட்ல எதுவுமே இருக்காது. எல்லா மாவும் ஒட்டுக்கா திரண்டு இருக்கும். பிணைஞ்ச உடனே சுடக்கூடாது. 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் சுட்டா நல்லா இருக்கும். உணவோட கலருக்கு எந்த அளவுல முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வடிவத்துக்கும் கொடுக்கணும். சின்னதா சுட்டாலும் சரி, பெருசா சுட்டாலும் சரி, ரவுண்டா அதோட ஷேப்புக்கே அழகுபடுத்திடணும். எண்ணெயை தாராளமா சேர்க்கக்கூடாது. எப்பவுமே சொல்ற மாதிரி எண்ணெயில ஒரு சிக்கனம் தேவை. end of the day நமக்கு சோறு தான் முக்கியம்.